என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சியில் பன்னாட்டு பேராசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் நாளை காலை 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு என்ன படிக்கலாம் என்ற வழிகாட்டு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதில் முன்னாள் IAS அதிகாரிகள் சகாயம், கிறிஸ்துதாஸ் காந்தி, பல்வேறு துறை சார்ந்த பேராசிரியர்கள், வல்லுநர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கவுள்ளார்கள். கலந்து கொள்ளும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கு AKT கல்விக் குழுமத்தின் சார்பில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இணை ஒருங்கிணைப்பு அமைப்புகள், அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பு, முற்போக்கு மாணவர் கழகம், இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை, மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு இயக்கம் போன்ற அமைப்புகள் கலந்து கொள்ள உள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியழகன், அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில இணைச் செயலாளர் செல்வராசு, மாவட்ட ஓவியர் அணி அமைப்பாளர் தனசேகரன், தலித் ஏழுமலை, ஆசிரியர் பன்னீர்செல்வம், வேங்கைவாடி ஆதி மோகன்லால், பாலு ஆகியோர் உடன் இருந்தனர்.
மாணவ மணிகளுக்கு இலவசமாக வழிகாட்டும் நிகழ்வு, அதாவது உயர்கல்வியிலே என்னென்ன படிப்புகள் உள்ளன, அவர்கள் என்ன மாதிரி படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், எந்த படிப்பை படித்தால் வேலைவாய்ப்பு அதிகம் என்பதை குறித்து இலவசமாக தொடர்ந்து நாங்கள் பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பின் சார்பாக வழிநடத்தி வருகிறோம். அந்த வகையிலே இந்த ஆண்டும் கள்ளக்குறிச்சியிலே இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் நிகழ்வு 12/5/2025 அன்று நடைபெற உள்ளது. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு மாபெரும் நிகழ்வாகவே நாங்கள் கருதுகிறோம். அந்த வகையிலே எங்களுடைய தலைவர், எழுச்சி தலைவர், எழுச்சி தமிழர் thol.thirumavalavan பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து இந்த நிகழ்வை நாங்கள் முன்னெடுத்து சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம். எந்த தன்னலமும் பாராமல் எங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் ஏன் இன்னும் பொருளாதாரத்தையும் செலவு செய்து இந்த நிகழ்வை வெற்றிகரமாக தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இந்த ஆண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது 12/5/2025 காலை 9:30 மணி அளவில் கள்ளக்குறிச்சி AKT பள்ளியிலே நடைபெற உள்ளது.
தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட செயற்குழு சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் பூதலூர் தனியார் திருமண அரங்கில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் வடகாடு கோவில் திருவிழாவில் தலித் மக்களை தாக்கியவர்கள் மீது தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இத்தாக்குதல் தொடர்பாக எழுச்சி தமிழர் தலைமையில் புதுக்கோட்டையில் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திரளாக பங்கேற்பது எனவும், மே மாதம் 31ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி நடைபெறும் பேரணியில் தஞ்சை மேற்கு மாவட்டத்தில் இருந்து 2000 சிறுத்தைகள் பேரணியில் பங்கேற்பது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மண்டல செயலாளர் அறிவழகன், மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய சங்க பொறுப்பாளர் தமிழ்வளவன், ஒன்றிய செயலாளர்கள் செந்தில் சிலம்பரசன், வயலூர் பரத், நாகத்தி வினோத், அரசு வணங்காமுடி, இனியன், செந்தில் வளவன், அழக அம்பிகாபதி, ஆனந்த் பாபு, தென்னவன், பசுபதி வளவன், இளங்கோ, ரமேஷ், நகர செயலாளர்கள் திருவையாறு கார்த்திக், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மலர்கொடி, ஒன்றிய பொருளாளர்கள் சுசைராஜ், சரவணன், பாலசுப்ரமணியம், பாலையா, ஒன்றிய துணை செயலாளர்கள் ஆம்ஸ்ட்ராங், தர்மா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
தஞ்சை மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமத்தில் நடந்த சாதி வெறியாட்டத்தை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கின்றது. 13ஆம் தேதி நடைபெற இருக்கும் எழுச்சி தமிழர் தலைமையில் நடைபெற இருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை மேற்கு மாவட்டத்திலிருந்து பெருந்திரளாக கலந்து கொள்வதென இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 31ஆம் தேதி மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் பேரணியில் தஞ்சை மேற்கு மாவட்டத்திலிருந்து 2000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொள்வதென இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 200க்கும் மேற்பட்ட வாகனங்களில் கலந்து கொள்வது என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் தஞ்சை மேற்கு மாவட்டத்தில் உள்ள மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொள்வது என இந்த கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரம்பலூர் கிழக்கு மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதி சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் பெரம்பலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கலையரசன் தலைமையில் குன்னத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக ஒருங்கிணைப்பாளர்கள் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரை செல்வன், தேர்தல் பணிக்குழு மாநில துணைச் செயலாளர் வழக்கறிஞர் தனகோடி, சென்னை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் கடம்பன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் வரும் மே 31 திருச்சியில் நடைபெறும் மதுசார்பின்மை காப்பும் மாபெரும் மக்கள் பேரணிக்கு பெரம்பலூர் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் சுவர் விளம்பரம், விளம்பர பதாகை, துண்டறிக்கை விநியோகம் செய்யப்படும். மதுசார்பின்மை காப்பும் மக்கள் பேரணி குறித்து வரும் 17ஆம் தேதி மாவட்ட செயற்குழு கூட்டம் குன்னத்தில் நடைபெறும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் உதயகுமார், மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் அழகேசன், மாவட்ட அமைப்பாளர் கதிர்வாணன், வேப்பூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நந்தன், வேப்பூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வரதராஜன், மாவட்ட துணை அமைப்பாளர் பொன்சங்கர், ஒன்றிய துணைச் செயலாளர் கார்மேகம், ஒன்றிய அமைப்பாளர் ஜெயபால் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் மே 31ஆம் தேதி திருச்சியில் வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து ஒரு மாபெரும் தமிழர் எழுச்சி பேரணி நடைபெறவுள்ளது. இந்த பேரணியை ஒருங்கிணைக்கும் பொறுப்பாக ஒருங்கிணைப்பாளராக என்னையும் நம்முடைய வழக்கறிஞர் தனகோடி அவர்களையும் அன்பு கடம்பன் அவர்களையும் தயா தமிழன் அவர்களையும் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நியமனம் செய்துள்ளார். மாவட்ட செயலாளர் திரு கலையரசன் அவர்களுடைய அலுவலகத்தில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் முன்னணி நிர்வாகிகள், மாவட்ட செய்தி தொடர்பாளர், மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பங்கேற்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் வருகின்ற 17ஆம் தேதி மாலை 3 மணிக்கு குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, முகாம் நிர்வாகிகள் பங்கேற்கக்கூடிய மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த செயற்குழு கூட்டத்தில் இந்த ஒன்றியத்தை, இந்த தொகுதியை சார்ந்த அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்க வேண்டும் என்று நேரத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.